அவர்கிட்ட யாரையுமே கேட்கக்கூடாது. செலவுன்னா கடையில் தான் பார்க்கணும். யார்
அண்ணே, உங்களை பற்றி சொல்லிடுங்கண்ணே.
என் பேர் எம் நாகராஜன். பஜாரில் 10 வருஷமா இருக்கோம். NRS Mobiles நம்ம செகண்ட்ஸு, சேல்ஸு, சர்வீஸு எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுப்போம். செகண்ட்ஸ் லோ பட்ஜெட் குறைஞ்ச 2 500 வந்து கிடைக்கும் நம்மகிட்ட.
இது இங்கே எந்த இடத்துல இருக்கு?
மதுரை மீனாட்சி பஜார் ரயில்வே ஜங்ஷன் வந்து நேராக வந்தோம்னா மதுரை போஸ்ட் ஆஃபீஸ் பக்கத்தில், மதுரை மெயின் போஸ்ட் ஆஃபீஸுக்கு அப்படியே பக்கத்தில்.
ஓகே, ஷாப் நம்பர்ண்ணே?
Shop number 268, NRS Mobiles.
okay ஓகேண்ணே. இப்போ வந்து நீங்கள் வந்து செகண்ட் ஹேண்ட் மொபைல்ன்றீங்கல்ல, அது எப்படி நீங்கள் எங்கேருந்து வாங்குறீங்க? ஏன் குவாலிட்டியாக இருக்கா, இல்லை இந்த சில பேர் வந்து தப்பான வழியிலலாம் வருவாங்களா?
அந்த மாதிரிலாம் நம்ம பெங்களூர்ல ஆஃபீஸ் இருக்கு. அங்கேருந்து செகண்ட்ஸ் அங்கேருந்து மொத்தமாக ஒரு லாட் எடுத்து நம்ம எல்லாமே ஐஎம் எல்லாமே சிஸ்டத்தில் ஃபார்வர்ட் பண்ணிடுவோம்.
ஓகே
செகண்ட் இங்கே கஸ்டமர் அவ்வளோ செகண்ட்ஸ் எடுக்க மாட்டோம். நம்ம வந்து ஒன்லி பெங்களூர் வந்து மட்டும் தான் எடுக்கிறது. அதனால நீங்க எது கம்ப்ளைண்ட்னாலும் நான் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கம்ப்ளைண்ட் வரதுக்கு 100க்கு 100% வாய்ப்பு கம்மி. எல்லாமே பக்காவாக செக் பண்ணி கொடுத்துருவோம். குறைஞ்ச விலை லோ பட்ஜெட் 2500 இருக்கு.
ஓகேண்ணே.
அதே மாதிரி 10 ரூபா ஐபோனு எல்லா மாலுமே கிடைக்கும்.
ஓகேண்ணே. இப்போ நீங்கள் வந்து சர்வீஸ் பண்ணுறீங்கல்லண்ணே, இது எப்படிண்ணே?
ஆமாம், சர்வீஸ் வந்து டிஸ்பிளே மாற்றணும்னா மாற்றி கொடுத்துருவோம். டிஸ்பிளே வந்து லோ பட்ஜெட் குறைஞ்ச நீங்கள் சாதாரண டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா 1500 தான் கிடைக்குது.
ஓகே
அதே மாதிரி கிளாஸ் மட்டும் உடஞ்சிருந்துச்சுன்னா டெம்பர் கிளாஸ் மேலே டச் கிளாஸ் மட்டும் மாற்றி கொடுக்கலாம் பெரிய மாடலுக்கு.
okay
அதுவும் பக்காவாக பண்ணி தரோம்.
okay okay. Maximum இது இது எவ்வளோ நேரம் டைம் கொடுக்குறீங்க?
இது குறைஞ்சது ஒன் ஹவர் டிஸ்பிளே மாத்துறதுக்கு. டச் கிளாஸ் மாத்துறதுக்கு குறைஞ்சது ஈவினிங் ஒரு ஒன் டே வேணும்.
Okay
ஏன்னா டிஸ்பிளே மாத்துறது ஒரு மணி நேரத்தை முடிச்சு கொடுத்துருவோம் நம்ம.
okay
அதே மாதிரி டிஸ்பிளே டக்கு டக்கு வேலையை முடிச்சு இருக்குல்ல, உடஞ்சி இருக்கும், ஏற்கனவே உடஞ்சி வந்திருக்கு. இது அப்படியே மாத்திட்டோம். இது ஏற்கனவே இப்போ மாத்தினது.
okay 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 okay.
இது ஒரு மணி நேரத்தை முடிஞ்சிடும் நமக்கு. touch class மாத்தினா தான் லேட் ஆகும்.
இப்போ இந்த ஃபீல்டில் வந்து போட்டி நிறைய ஆகிப்போச்சு இல்லையா? பஜார்லேயே இத்தனை கடை இருக்கே, எப்படி நீங்கள் சமாளிக்கிறீங்க? வாடகை எப்படி கரெக்டாக உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதா?
நம்ம வந்து பல 10 வருஷமா இருக்கும். அது போக பழக்க வழக்கத்துல கஸ்டமர், ரெகுலர் கஸ்டமர்ஸ், sales, service எல்லாமே இருக்கு. பக்கத்துல இருக்கு அவங்க பழக்க வழக்கத்தை வச்சு ஓடிட்டு இருக்கு. வழிப்போக்கு வியாபாரம் கம்மி. அது போக பிளிப்கார்ட், அமேசான், ஷோரூம் இதெல்லாம் வந்தனால பஜார்ல சேல்ஸ் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. நமக்கு ரெகுலர் கஸ்டமர் இருக்கனால நம்ம இப்போ வரைக்கும் தாக்கு பிடிச்சி உட்காந்துருக்கோம் பஜார்ல.
Okay okay okay. வேற எதுவும் சொல்லணுமாண்ணே?
இல்ல.
ஓகே சொல்லுங்கண்ணே, உங்களுடைய அனுபவம் சொல்லுங்க.
இது வந்து நான் ரெகுலராக மொபைல் வாங்குறது முன்னாடி கடைகளில் வாங்கிட்டு இருந்தோம்.
ஓகே
தம்பி பழக்கத்தில் வச்சு நல்ல மொபைலாகவே கொடுத்துக்கிட்டு இருந்தாப்புல.
ஓகே
ஆரம்பத்தில் இருந்தே இப்போ நான் ஒரு 6-7 வருஷமா இங்கே தான் வந்து மொபைல் சேஞ்ச் பண்ணி எல்லாமே மாற்றிட்டு போகிறேன். இது வரைக்கும் 60 மொபைல் மாற்றிருக்கிறேன். 60ம் மாற்றிருக்காங்கன்னா நல்ல மொபைலாக தான் மாற்றிருக்கிறது.
60 மொபைல் மாத்திருக்கீங்கன்னா? ஓகே
நான் வச்சிருக்கிறத பார்த்து யாராவது கேட்டாங்கன்னா என்கிட்ட உள்ளதை கொடுத்துட்டு நான் இங்கே வந்து அடுத்த மாடல் வாங்கிட்டு போயிருக்கிறேன்.
ஓகே, அப்டேட் ஆகிட்டே இருக்கீங்க.
ஆமாம், அப்டேட் ஆகிட்டே இருப்போம். இன்னைக்கு வரைக்கும் எல்லாமே புதுசாக தான் வாங்கியிருக்கேன். ரேட்டும் கம்மியாக இருக்குது, ரீசனபிளாகவும் இருக்குது. இன்னொன்று இது வரைக்கும் எந்த ஃபால்ட்டும் வந்ததில்லை, சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்குது.
ஓகே ஓகே ஓகேண்ணே
அதனால இன்ன வரைக்கும் நீ அடுத்த மொபைல் வாங்குறதா இருந்தாலும் இங்கே தான் வந்து வாங்குற மாதிரி இருக்கு.
ஓகேண்ணே ஓகே ஓகே. வேற எதுவும் சொல்லணுமாண்ணே?
வேற கஸ்டமர் யாரும் ரெகுலராக நம்மளுக்கு வாங்கணும், நம்ம ஃப்ரெண்ட் சர்க்கிள் ஃபேமிலி சர்க்கிள்னாலும் இங்கே தான் ரெஃபர் பண்ணி வாங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
இது மாதிரி வந்து வாங்கிட்டு இருக்கோம் இருக்கிறாங்க எல்லாருமே.
நீங்கள் 60 மொபைல் வாங்கியிருக்கீங்க, எத்தனை வருஷத்தில் 60 மொபைல் வாங்கியிருக்கீங்க?
60 மொபைல்னா இப்போ அவர் ஆரம்பிச்ச கடை ஆரம்பிச்சதுல இருந்து நான் சாதாரண இந்த பட்டன் இதுல இருந்து மாத்திக்கிட்டு இருக்கிறோம்.
Okay okay. இப்போ எப்படி இப்போ புது புது செல் ஐட்டம் வர்ற வர நீங்கள் அப்படியே மாற்றிக்கிட்டே இருப்பீங்களா?
ஆமா, மாத்திக்கிட்டே இருக்கிறோம். இப்போ வச்சிருக்கிறது Vivo 29e,
சூப்பர்ண்ணே.
அது வரைக்கும் மாத்தியாச்சு. இனி அடுத்த அப்கிரேட் வந்துச்சுன்னா அதுக்கு மாறி.
ஓகே ஓகேண்ணே ஓகே ஓகேண்ணே, thanks.